இப்போ ஒரு பேச்சுக்கு
பேச்சுக்க
நான் மகாராஜா,
நீ மகாராஜா. சரி நானே நானா ஒரு பேச்சுக்கு சரி சரி சொல்ல சொல்ல.
நீ காவல்காரன். ஒரு பேச்சுக்கு நான் தான் இது மாதிரி பேசுறேன், நீ பேசக்கூடாது.
சரி சொல்லுங்க.
நான் யாரு இப்போ?
எஜமாட்டா காவல்காரன்.
நீ யாரு? ஆசன் எடுத்து போடுறா.
போடு போடு போடுறா.
எடுத்து போடுறானே, இது மாதிரி கீழே போடுவேன்.
நீ தாண்டா தூக்கி போடுறான்னா?
ஏன் உங்க அம்மா சம்பாதிச்சதா அது? இல்ல உங்க அப்பா சம்பாதிச்சதா?
இல்லடா.
இல்ல உங்க அக்கா தங்கச்சி உழைச்சி சம்பாதிச்சதா?
ஏய் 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 ஏய்
ஏண்டா?
ஆய், இப்போ நான் யாரு?
எஜமாண்டா காவல்காரன்.
நீ யாரு? ஆசன்ட்டு ஒழுங்கா போடுறா.
ஏய் தொடடாத.
இரா இரா தொடக்கிறா.
இருடா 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 போடுறா.
ஐயோ எஜமா எஜமா இது
என்ன பண்ற?
யாரு தொட்டு மண்ணா இருந்துச்சு எஜமா, மண்ணா இருந்தது எஜமா.
ஓ எப்படி தொடச்சா? அட்டென்ஷன் நில்லு.
அட்டன்.
கையை கீழே போடு. என்னடா ஒரு எஜமா நான் எப்பேற்பட்டவன் சேர தொடுறான்னா அங்கே போற காரு மூஞ்சி தொடங்கிறிய, உனக்கு எதனா கொஞ்சமா சிங்கியது இருக்குதா?
டேய் யாரு இல்லடா.
டேயா டேய் சொல்லாதா, டேய் சொல்லாதா, டேய் சொல்லவே கூடாது.
எஜமா எஜமா எஜமா
நேரம்
என்னடா அடிச்சா தொடங்கிறான், அப்புறம் அடிக்கிறவனுக்கு என்னடா மரியாதை?
போடுங்க நில்தா. எப்படி தொடங்கி கேரு? துணியால தொடங்கணும். எப்படியா துணியால தொடங்கணும்.
புரியல.
போடுங்க, எடுத்து போடு. பத்தலையாண்டா உன்னை அடிச்சா தானே. அடே காவலா,
கேர்ள்ஸுங்க போகிற லெகின்ஸு.
என்ன கூட்டம்? இருங்க வரேன். இப்ப என்ன கூட்டம்? நானு
காவலான கூப்பிட்டேன்.
எப்படி கூட்டம்?
முதல்ல வந்து கூப்பிட்டேன்.
முதல்ல நீ என்ன பண்ண? அடே காவலா,
எஜமா
சொல்லுங்க சொல்லுங்க எஜமான் சொல்லுங்க, சொல்லுங்க எஜமான் சொல்லு.
சரி சரி சரி
சாரி சாரி,
இப்படி வாடா, அப்படியே இப்படி வாடா. அடே காவலா,
சொல்லுங்க எஜமா.
ஒரு என்னன்னு தெரியல.
உட்கார்றா.
பாரு
ஆய் வெடி எடுக்கிறாங்க. மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. மூஞ்ச பாருடா.
அண்ணா, இங்க பாரு, அங்க பாரு. ஓகே ஓகே, ஆமா நம்ம இங்க பாருண்ணா,
ஆய் காவலா, நான் யார்?
எஜமா
எப்பேற்பட்டவன்
சொல்லுங்க எஜமா. தெரியல அப்பதான்.
இவன்? விக்கிற வண்டி டோல்கேட்ல சுண்டலி கூட பிரயோஜனப்பட மாட்டான்.
வேலைக்கு ஆகாது.
நான் யார்? எப்படிப்பட்டவன்?
எப்படியா பட்டா தெரியுமா? கொட்டை
யாரு?
பேட்டை ரவுடி,
பட்டியா பேட்டை ரவுடி.
பேட்டை பேட்டை ரவுடி,
என்ன ஒரு பேட்டை?
சிந்தாதிரி பேட்டை, சிந்தாதிரி பேட்டை.
ஓ என்னப்பா இது? மொத்த பப்படி வாசம் போட்டு சோறு வாசம் கண்ணு சோத்தை கிழிக்கிற. ஐயோ, இன்னைக்கு தான் மொத்த நிலக்காலம் போட்டுக்கிற பழுக்குது. ஏம்மா, இந்த வீசால டெய்லி நாடகம் வைக்கணும். மொத்த இவன் சோத்தை டெய்லி நான் கிழிக்கணும். நான் யாரு?
எஜமா காவல்கார பையன்
நீ யாரு? இது எந்த நாடு?
நீ தானே சொல்லுங்க. நீ சொன்னதான் எனக்கு தெரியும்.
நான் சொல்றதுக்கு நீ என்னத்துக்கு வந்த? நான் சொல்றதுக்கு நீ என்னத்துக்கு வந்த? என்னத்துக்கு வந்த?
சப்த சாகர தீவு,
சப்பிட்டு சாவர தீவா? சப்த சாகர தீவு, சப்த சாகர தீவு ஆளக்கூடிய சுந்தரன், உப சுந்தரன், உன்னுடைய ஒரே ஒரு தம்பி, ஒற்றை தம்பி யார் சொல்றா?
சப்த சாகர தீவு, சப்த சாகர தீவு வரக்கூடிய சுந்திரா உப சுந்திரா என்னுடைய ஒரு ஆள் தம்பி, ஒப்பட்ட தம்பி.
என்ன மாசம் மாசம் நிக்கிற? சொல்றா, நான் மாசம் மாசம் நிக்கிறேன். சொல்றா. இப்படிதான் சோறு வாசம் ஆடணும்.
இப்ப ஆட்டுவாரு உனக்கு வா. உனக்கு அபிஷேகம் தான்.
இப்ப நீ வச்சுக்கிறேன்.
கோவிந்தா கோவிந்தா அப்படின்னா வா.
உங்க அம்மால வாடி
ஏய்
வாடா வாடா, அவனுக்கு உரி, அப்படியே உரி. கலசு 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 கலசு
சத்தம் தெரியாது.
கலசு 2 4 5.
சவுண்ட் கேட்கல.
முன்னாடி அம்மா போராத்தையும் கத்த கட்டி வச்சுக்கிறாமா.
விடு அடிக்கிறீங்களா?
உன்னை கொல்ல விடுறாரு, அதனால கத்து கட்டி வச்சு.
மசாலா உள்ள விட்டாச்சுடா. போடு போடு. கோவிந்தா கோவிந்தா.
டேய் டேய் எங்கடா போற?
வா வா.
டேய்
கொல்ல விட்ட போறாரு. ஹலோ, எங்க இருக்கிறீங்க? இவன் ராஜேஷ் கூப்பிடுறாரு உன்னை.
டேய் வாடா வாடா
கேட்டு சேங்கா, கேட்டு சேங்கா.
அவன் எங்க பார்த்தா? அவன் எங்க? நான் பார்த்தேன் அவனை.
வாடா. நான் யார்?
நீ யாருன்னு பார்த்தா உங்களை கேட்டாதான் தெரியும்.
போடு போடு.
ஏய், இந்த நாட்டோட பேர் என்ன? என்னடா என்னடா?
அந்த பையன் என்ன சொல்றான் பாரு.
ஏய், எந்த பையன்?
பேர் என்னடா?
ராஜேஷ்.
ரித்திகேஷ் என்ன சொல்றான் பாரு.
ரித்திகேஷ். ஆ,
ஐய் ரித்திகேஷ், பாப்பா கல்யாணம் ஆயிடுச்சியா?
அதான் பக்கத்தா அப்பா பக்காலாமா இருப்பான்.
அவன் என்ன சொல்றான் பாரு.
என்ன சொன்னா?
ஏன் ஒன்னும் நீல பவுடர் போட்டுன்னு பப்புன்னு அடிக்கிறானே, காலையில அவன் மூஞ்சில
ஆ, ஏய் ஏய் ஏய், என்னடா? ஏய், எவ்வளவு சொல்றான்?
இதை போட்டு விடுங்க.
எங்க இது வாழக்கூடிய எங்களோட தம்பி உபச்சந்திரன்.
சப்த சாகரத்தை வரக்கூடிய சுந்தரன் சுந்தரன்.
ஏய், எங்களுக்கு நிகராவது யாராவது உண்டா?
யாரும் இல்ல.
யார் இந்த 2014 உலகம் அதுடா இதா சுதா தலாதலா
ஏய் ஏய், விதலாம் முதலாம் உங்க அக்காலும் உங்க அம்மாலும் உங்க பாப்பாலும் உங்க சித்தாத்தாலும் உங்க
சிறப்பா.
எல்லாம் வந்துருக்காங்க பாக்குறதுக்கா?
யார் ஆத்தாரு?
நீங்க சொன்னீங்களா? அது சொல்றேங்க.
ஏய், என்னோட பெருமையை சொல்றேன்.
ஆமாங்க ஐயா, உங்க பெருமை ஐயா.
சொல்றேன்.
சீருவதிலே சிங்க குட்டி, பாய்வதிலே புலி குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, ஐயா தீண்டி துண்டத்திலே உங்க அம்மால பண்ணி குட்டி.
சிறுவதில திங்க குட்டி, அறுபதுல புலி குட்டி, மான் குட்டி.
சொல்லுங்க, உங்க புடிங்க.
ஏய், அப்படி இருக்க என்ன ஒரே ஒரு அண்ணன், ஒப்பட்ட அண்ணன் யாரு?
ஆமா
சுந்திரன்.
சொல்லிடுறேன்.
சுந்திரன் என்ன பார்க்க வேண்டும், ஓடி வா.
புறப்பட்டு போங்க.